வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Bigg Boss வீட்டில் முத்த மலைகள் அப்படின்னு சொல்லி தான் அந்த டைட்டிலில் வச்சிருப்பேன் நினைக்கிறேன், இல்லை முத்த சம்மந்தமாக வச்சிருப்பேன். ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. இது நிறைய பேர் வந்து வெவ்வேறு விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் கிளாரிட்டியாக வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால பண்ண வேண்டிய நீங்கள் ஒரு சின்ன வேலை என்னன்னா, வரும்போது ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிக்பாஸ் வீட்டில் இன்னும் என்னடா இந்த முத்தங்கள் கட்டிப்பிடி வைத்தியங்கள்லாம் நடக்கலையே அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஹக்கெல்லாம் நார்மல் ஆக்கிட்டாங்க. ஓகேவா, ஹக்கு வந்து நார்மல் விஷயம் தான் வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணு ஒரு பையனை கட்டி பிடிக்கிறது. பட் இப்போது அதை அடுத்த கட்டத்தை மீறி இந்த முத்தங்களும் நார்மலைஸ் பண்ணப்படுதா அப்படிங்கிறதா ஒரு விஷயம். சரி, இந்த முத்தங்களும் ஒரு முத்தெல்லாம் ஒரு விஷயம் இல்லையே அப்படிங்கிறத சொல்லலாம். பட் அது எங்கே, எப்போது, எந்த இடத்துல பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அதனால தான் இந்த விஷயத்த பேசணும். இது ஒரு சென்சிட்டிவான விஷயம் அப்படிங்கிறனால தான் அதை பேசுகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இது யாருக்கு யாருக்கு நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும். நான் வந்து லைவ் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொன்னாங்க, அந்த ஸ்பீக்கர்ஸ் சொன்னாங்க, இந்த மாதிரி fj வந்து கிஸ் பண்ணிட்டான். யாருக்கு? ஆதிரைக்கு. ஆதிரைக்கா? சும்மா சொல்லாதீங்கப்பா, சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உள்ளே போய் பார்த்தா உண்மையிலே ஒரு ஃபோட்டோ மட்டும் பார்த்தேன். ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருந்துச்சு, ஒன்றும் தெரியல. சரி, இந்த ஃபோட்டோ வச்சு நம்ம எப்படி பேசுறது அப்படிங்கும்போது வீடியோ ரிலீஸ் ஆனிச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது டைட்டு ஹக்கு மாதிரி இல்லை. ஹக்கு எங்கே கொடுப்போம் நல்லா தெரியும். இங்கே வாயோட வாய் ஹக்குன்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது கேட்டால் வந்து lip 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 to lip hug அப்படிங்கிறாங்க. புதுசாக இருக்குல்ல, அதான் எனக்கு புரியலை. அது பார்க்கும்போதே பக்கவாக தெரியுது, அது ஒரு வகையான முத்தம் அப்படிங்கிறது தெரியுது. அது முத்தமோ ஹக்கோ அப்படிங்கிற. பட் இது டிவியில் பார்க்கும்போது ரொம்ப வந்து தேவையில்லாத விஷயமா இருக்கும், ரொம்ப கருமமாக இருக்கும். ஏன் கருமம்னா, இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டிவி, ஓகேவா, நிறைய பேர் பார்க்குறவங்க. அண்ட் இந்த ஷோவும் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அண்ட் சொல்லப்போனால் யூடியூப்பில் எல்லா இடத்துலையும் இது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இன்ஸ்டாகிராமில் இப்போ இன்ஸ்டாவும் வந்து கிட்ஸு பார்க்குறாங்க. ஸோ குழந்தைகளுக்கு ஃபோன் கொடுக்குறீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுறதே ஃபோன் காட்டி தான். இப்படி ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி அதுங்க பார்க்குதுங்க, சாப்பாடாக வந்து அம்மாக்கெல்லாம் ஊட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது இது மாதிரி ஒரு விஷயங்கள் பார்த்தா எவ்வளோ கன்றாவே இருக்கும், அதான விஷயம். இப்போது அந்த மாதிரி கண்டென்ட் பார்க்குறவங்க அந்த மாதிரி ஷோ ஆகலாம், ஓகே. இப்போ பிக்பாஸ் பார்க்குற ஒரு அம்மா வந்து டக்குன்னு பார்க்குறாங்க, டக்குன்னு அந்த பையன் பார்க்கும்போது தப்பாக தோணல, இது என்னன்னு வேறு கேட்பான். ஸோ இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை ஃபஸ்ட்டு வந்து எடிட்டிங் டீம் ஏன் கட் பண்ணாமல் விட்டாங்கன்னு தெரியல. ஓகே, இப்படி நடந்துச்சு. பட் இது வெளில போகும்போது தப்பாக போகணும் எடிட்டிங் டீம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் 24/7 டேரக்ட் லைவ் பண்ணலை, ஓகேவா? ஒரு நாள் நேற்று நடந்ததை இன்றைக்கி நீங்கள் ஷோ பண்ணுறீங்க, நிறைய எடிட் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது இதை கட் பண்ணிக்கலாம். Point number 1. And இந்த அறிவு fj அப்படிங்கிற தற்கூரிக்கு ஏன் இல்லை, ஆதிரை அவங்களுக்கும் ஏன் இல்லை அப்படிங்கிறது சுத்தமாக புரியல. இதை வந்துட்டு வெளியில் வந்து நீங்கள் எவ்வளோ முட்டு கொடுத்தாலும் சரி, இங்கே பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேவா? கண்ணால் பார்ப்பதும் தவறு, காதால் கேட்பதும் தவறு, தீர விசாரிப்பதான் மெய் அப்படிங்கிற பழமொழிலாம் ஓகே, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் டிவியில் பொறுத்த வரைக்கும் அதை நம்ம சொல்ல முடியாது, அது எல்லாரையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. இது பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது, ரொம்ப கேவலமான செயலாக இருக்குது.
ரெண்டு பேரும் வந்து பண்ணுறது. இன்னும் சில கேரக்டர்லாம் இருக்குது ரொம்ப க்ளோஸாக. அது இப்போ நமக்கு ஓகே, 18+ அடல்ட் உள்ளவங்களுக்கு ஓகே, அது ஒன்றும் தெரியாது. இன்ஃபேக்ட் வந்து இப்போ பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி இந்த லிப்லாக் விஷயங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண போயிட்டு இப்போது. ஸோ நிறைய படங்களில் வருது. நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு ரியாலிட்டி ஷோ. ரியாலிட்டி ஷோனா நான் ரியலாக இருக்கிறது. அங்கே வந்து சில விஷயங்கள் வந்து கட்டுப்பாடு இருக்குது, அதெல்லாம் வந்து இருக்கணும். ஸோ அப்படிங்கிறத இது ஒன்றும் ஹிந்தி பிக்பாஸ் கிடையாதுல்ல, கிட்டத்தட்ட அப்படி தான் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. வாண்டடாக ஃபோர்ஸ்டாக சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. சில ரொமான்ஸாக இருக்கட்டும், சில வந்துட்டு லவ் கண்டென்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இது பண்ணியே ஆகணும், இது வந்து வெளில ரீச் ஆகும், இது நம்மளை பற்றி பேசுவாங்க, ஒரு ஹாட் டாப்பிக்காக போகும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணுற மாதிரி இருக்குது. எதுவுமே இது ரியலாக நடந்தால் கூட சரிங்களாம். அங்கே என்ன நடந்துச்சு, ஆதிரைக்கு ஏன் அவ்வளோ வந்து எமோஷனல் சப்போர்ட் தேவை அப்படின்னு எனக்கு புரியலை. இதுக்குன்னு அங்கே வந்து ரூம் வேறு இருக்குது. ஐ மீன் இதுக்குன்னு ரூம் இல்லை, இந்த சிகரெட் அடிக்கிற ரூமாக ஏதோ ஒன்று ஸ்மோக்கிங் ஏரியா இருக்குன்னு நினைக்கிறேன். அது கேமராவும் கிடையாது. மேபி நீங்கள் அங்கே கொண்டு போய் அந்த கன்சோல் பண்ணியிருக்கலாம். ஃபஸ்ட்டு சீசனில் மருத்துவ முத்திரம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி சேதுபதி கேட்பாரா அப்படின்னு தெரியல. பட் இதை வந்துட்டு கண்டிச்சாகணும், ஏதோ ஒரு வழியில் கண்டிச்சாகணும். முக்கியமாக FJவை கண்டிச்சாகணும். ஏன்னா இன்றைக்கி எக்கச்சக்கமான வார்த்தைகள் விட்டுருக்கான். நம்ம டால் டாஸ்க் அப்போ பார்த்தோம், நிறையா வந்து பேசியிருக்கிறான். ஸோ அதே மாதிரி வந்துட்டு இங்கே பார்வதியும் ப்ரொவோக் பண்ணாங்க. பட் ப்ரொவோக்கிங் பண்ணாலும் நம்ம வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ வேணாலும் அது வந்து மாற்றிடும் ஆளை. அது மாதிரி fj தொடர்ந்து தப்பு பண்ணும்போது இதை அட்ரஸ் பண்ணி இதை கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வார்ன் பண்ணும் சேதுபதி சார். இந்த தடவையும் வந்துட்டு இல்லை நீ வந்து தெரியாமல் பண்ணியிருப்பப்பா ஓகேப்பா அப்படின்னு விட்டாங்கன்னா அது ரொம்ப இந்த மாதிரி தான் போய் முடியும். ஸோ இதை கண்டிப்பாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. நீங்கள் வந்து கேமராக்கு முன்னாடி இப்படி பண்ணுறது வேறு வெளில வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது. அவங்கள சேவ் பண்ணுறதுனா வச்சுக்கோங்க, ஓகேவா? அவங்கள சேவ் பண்ணி நீங்கள் எப்படினாலும் சொல்லணும் வச்சுக்கோங்க. பட் எங்களுக்கு பார்க்கும்போது விஷுவலாக அது அப்படி தான் இருக்குது. இதுக்காக நாங்கள் 3D டைமென்ஷனில் போயிட்டு உட்காந்து பார்க்க முடியாது. அப்புறம் வந்து இதுக்குன்னு ஒரு லென்ஸ் வச்சு ஜூம் பண்ணி நாங்கள் பார்க்க முடியாது. எங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தெரியுது. அப்போ இது எங்கே தப்பாக, எடிட்டர் தப்பாக, கேமராமேன் தப்பாக, விஷுவலில் வந்து கட் பண்ணி வச்சா அந்த டெக்னிக்கல் டீமோட தப்பான்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு பார்க்க தப்பாக தெரியுது. ஸோ இது டிவிலையும் வர வேணாம், லைவ்லேயும் வர வேணாம். இனிமேல் இப்போ எபிசோட் பார்த்தா தெரியும் அது இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இது ரொம்ப பார்க்கும்போது கேவலப்பட்ட செயலாக இருக்குது. fj ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இதுக்கு மேலேயும் அவன் திருந்த மாதிரி மாதிரி தெரியல. ஏன்னா வெளில போகிறது உள்ளே போனால் தானே. ஸோ அதனால் பார்ப்போம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது நம்ம சேனலில் பார்க்குற உங்களுக்கு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் keeripulla channel subscribe பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோட வேறு ஒரு அப்டேட்டோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அண்ட் இந்த உங்களுக்கு தெரிவிப்பது உங்கள் Keeripulla. Tata, bye, see you again.